என்னம்மா அது காலையிலே காசை வச்சு எண்ணிக்கிட்டு இருக்க, எங்கே போற? வெளியில எதுவும் போறியா?
நான் எங்கிட்ட வெளியில் போகிறேன், ஊர் சுத்த போகிறேன். மளிகை ஜாமான் இல்லை, அதையும் வாங்கணும். அதையும் காசு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதே 5000 ரூபா வந்துருமே மாதத்துக்கு. வாங்கினாலும் 2-3 மாதத்துக்கு அப்படியே கிடக்கும். அதான் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். எங்கே உன் பொண்டாட்டி லீவு தானே, கூட்டிகிட்டு போயிட்டு வரவா?
இல்லைம்மா, வெளியில கிளம்பிட்டேம்மா.
நீ போட வெளியில் போகிறேன்னா உன்னை யாரும் கூப்பிட்டா? உன்னை நான் கூப்பிடுவேன்னா உன்னை கூப்பிட்டாலும் இங்கே போய் சாமான் எடுக்க வருவியா? பரப்ப உன்னையெல்லாம் கூப்பிடல, அவ்வளோதையும் கூட்டி போகலான்னு பார்க்குறேன். வாங்கிடுவேன், தூக்கிட்டு வர முடியல. அவங்களை கொண்டாந்து தர சொன்னா சங்கடப்படுறாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாமான் விட்டு போயிருந்தாங்க. ஒன்றாம் தரும்போது திருப்பி கேட்க முடியல, கேட்டால் ரொம்ப கோச்சுக்கிறாங்க. நீங்களே போய் பார்த்து வாங்கிட்டு போங்கிறாங்க. அதனால தான் அவளை கூட்டிட்டு போனோம்னா தூக்கி வச்சுக்கோ, ஆட்டோவில் போட பிடிச்சி வந்துடும்ல.
இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தான்மா வெளியில போகிறோம்.
ஏண்டா இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, இப்போ அவளை இருக்கிற வெளியில் கூட்டி போய் நீ மட்டும் போயிட்டு வைத்தனால அப்படி தானே பண்ணு. இப்போ என்ன புது பழக்கம், வேலைக்கு போகும் புதுசு புதுசாக பழக்கம் பண்ணுறீங்களாக்கும். வீட்டு வேலை அப்படி அப்படியே கிடக்கு. லீவ் எனக்கு தான் வீட்டை ஒதுங்க வைக்கலாம், துடைக்கலாம், துணியை துவச்சி மடிச்சு வைக்கலாம், இப்படி வேலை கிடக்கு. அதை விட்டுட்டு வெளியில் போகிறாங்களாம் வெளியில்.
இல்லைம்மா, கொஞ்சம் நேரம் தான். ஒரு பிறந்த நாளுக்கு என் ஃப்ரெண்டோட பையன் பர்த்டேக்கு கூப்பிட்ருக்கேன். காலைல கேக்கு வெட்டிட்டு 11 மணிக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு உடனே வந்துடுவோம். மளிகை கடைக்கு வேணால் நீங்கள் சாயங்காலம் வந்தோடனே போங்க. இப்போ எதுவும் அர்ஜென்ட் இல்லை. இல்லை, துணியெல்லாம் அவள் காலையில் துவைச்சி போட்டால் வந்து மடிச்சு வச்சிருவா. வீடு தானே, வீடு துடைக்க எவ்வளோ நேரம் ஆகும்? மாப்பு போட்டு விட்டா போயிட்டு போகுது.
ஆமாடா, நல்லா கதை சொல்லுவாடா, சொல்ல மாட்டியே. ஊர் உலகத்தில் உன்னோட கல்யாணம் பண்ணுவாங்க, அப்புறம் புள்ள பத்து பிறந்த நாள் கொண்டாடிட்டாங்க. நீ நின்னே இருக்கே. அவன் ரெண்டு புள்ள பற்றிட்டு அவனோட கல்யாணம் பண்ணுவாங்களே, நீ இப்படி அவங்க வார்த்தை இங்கே பிறந்த நாளுக்கு போய்கிட்டே திரி. உனக்கு மேலே நான் என்னத்தை சொல்கிறதே தெரியல. நீனும் எதுவும் கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறேன்.
சும்மா ஆரம்பிச்சிட்டியாம்மா? சும்மா சும்மா எதுக்குமா இதே சொல்லிக்கிட்டு இருக்க? இப்படியே அவளே சொன்னீங்கன்னா கடுப்பாயிர மாட்டா. அதனால தான் பாதி அவள் வேலைக்கு போகிறது. நீ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. மனசு ரிஃப்ரெஷ் ஆகும். இப்போதையும் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதையும் கெடுத்து விட்டுறாதம்மா. என்னைக்கோ ஒரு நாள் தானே வெளியில் கூட்டி போய், அதுக்கு எதுக்கு இப்படி பண்ணுற? கடவுள் எப்போ கொடுப்பாரோ அப்போ கொடுப்பாரு. நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு.
என்னங்க போகலாமா? சரி அத்தை, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன். வந்தோன்னே நான் எல்லா வேலையும் பார்க்குறேன். நீங்கள் வேலையெல்லாம் பார்க்க வேணாம். சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். அப்படியே இருக்கட்டும், நான் வந்துடுறேன்.
ஆமாம், சாப்பாடு ரொம்ப குறைச்சி அதை செஞ்சு வச்சுட்டு போகிறாள். பெரிய வேலை பார்த்த மாதிரி சொல்லிட்டு போகிறேன். எங்கே போகிறேன் என்னன்னு முன்னாடியே சொல்கிறது இல்லை. கிளம்பி வந்தேன்னு சொல்லி அதுவும் அவன் தான் சொன்னேன். நீ எங்கே சொன்ன? காலிலேருந்து இதுக்குள்ளே தானே திருப்பி போனே ஓட்டினேன். ஒரு வார்த்தை சொன்னி அடி வெளியில் போகிறதே அப்படின்னு. எனக்கு என்னன்னு தெரியுது. நம்ம ரெண்டு மளிகை கடைக்கு போகும், நான் மட்டும் கிளம்பிக்கிட்டே நீங்கள் மட்டும் வெளியில் கிளம்புனா என்ன அர்த்தம்?
ஏம்மா, அதே வாணியும் இன்னைக்கு வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிகிட்டு போக வேண்டியது. நீ எப்படி இருந்தால் தான் கிடச்சால வந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் இன்னைக்கு காலைல சீக்கிரம் எந்திரிச்சு தானே பார்த்தா. இன்னும் வீட்டு வேலையே பார்க்காம எந்திரிச்சோன்னே கிளம்புற மாதிரி சொல்கிறேன். அவங்க வீட்டில் இருக்க ஒரு வேலை பார்த்தாங்களா, அதை நீ கேட்க மாட்டியம்மா?
ஆனால் உன்ன வாணி சொல்லி உன் வாய் அடைச்சிடுற. அவளுக்கு வேலை பார்க்க தெரியாது, சின்ன பிள்ளையிலேருந்து அப்படியே வளர்ந்தவ, அதனால அவளை வேலை பார்க்க சொல்ல மாட்டேங்கிறேன். இல்லாட்டினா எனக்கு என்ன?
நீ வேலையெல்லாம் பார்க்க சொல்ல வேணாம், அதெல்லாம் பிருந்தாவே பார்த்துட்டா. நீ கடைக்கு கூட்டி போனால் மட்டும் கூட்டிகிட்டு போ. வந்தால் கூட்டிகிட்டு போ, இல்லையா சாயங்காலம் வந்து நான் கூட வண்டியில் கூட்டி போகிறேன். இல்லாட்டினா பிருந்தா வருவான். சரி வா போகலாம் வா, டைம் ஆச்சு.
பொண்டாட்டி ஏதாச்சும் சொன்னால் இவங்களுக்கு என்ன இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது? நம்ம காலத்தில் இருந்தாங்களே மாமியார் திட்டினா எனக்கு என்ன இருப்பாங்க, எனக்கு என்ன திட்டினா திட்டணும் வாங்கிட்டு அவங்க வாட்டுக்கு தான் போவாங்க. அப்படி எதுவுமே பேச முடியுமா? அம்மாவே விளக்கு கிட்ட பிஞ்சிடாது எத்தனை வயசாக இருந்தாலும். இப்போ அப்படியா முளைச்சி 3 அடி வரைக்கும் எடுத்து பேசுதுங்க. ஒரு வாட்டுக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் கிளம்பிட்டு அந்த வாணியை கூப்பிட்டா வருவாள். சும்மாவே இது மேல் வெளிச்சது, சாப்பிட்ட தட்டை கூட கழுவாது, நம்ம தான் கழுவி வைக்கணும். இதில் இதே மளிகை கடைக்கு வருது, வேறு எங்கேயாச்சும் ஷாப்பிங் கூட்டி போனால் வரும். மளிகை சாமான் வரணும்னு சொன்னால் வருமா? கேட்டு பார்ப்போம். வாணி, வாணிமா, வாணி வேலை சொல்லுவானே இவன் வரமாட்டேன் வெளியில், சும்மா நல்லே வரமாட்டேன். இன்னைக்கு லீவு வேற, வருவாளா? என்னங்க சார் கூப்பிட்டீங்களா?
ஆமாடியம்மா, வரியாம்மா, ஒரு எட்டு மல்லிகை கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். சாமான்லாம் வாங்கி தூக்க முடியாது, அதுக்கு சரி பார்க்க முடியாது. ஒவ்வொன்றும் விட்டு போன சாமான் நீண்டு பார்த்து எடுத்து வச்சிருவேன். போயிட்டு ஒரு மணி நேரம் தான் பக்கத்துல தான் இருக்க மல்லிகை கடை, போனோன்னு வந்துடலாம். வரியா? நீ கிளம்பி தானே ரெடியாக தான் இருக்க போல, வா போலாம். ஐயோ அத்தை, எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு. இன்னைக்குன்னு பார்த்தேன் உசுரை வாங்க. எப்போ யார் அவங்கள தானே கூட்டிகிட்டு போவியா? அவங்களே கூட்டிகிட்டு போக முடியாது. இப்போ என்ன புதுசு புதுசாக பழக்க முடியாது. அவங்களுக்கு வேலைக்கு போனால் அவங்களுக்கு இன்னைக்கு லீவு தானே, வீட்டில் தானே இருப்பா, கூட்டிகிட்டு போங்க. அவள் வீட்டில் இல்லைம்மா, இருந்தாவ உன்னை கெஞ்சுறேன். அவள் இருந்தால் அவளுக்கு அதட்டி கூட்டி போக மாட்டேன். நீ வாமா, ஒரு நாளைக்கு தானே வாமா. அடுத்த மாதம்லாம் நான் அவளே கூட்டிகிட்டு போய் அவள் வந்துடுவேன் சாயங்காலம் கூட்டி போகிறேன்னு சொன்னா ஒவ்வொரு நேரம் சாயங்காலம் மழை வந்துடும். அதான் சாயங்காலம் கூட்டமாக இருக்கும் லீவு நாள். இப்போ போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல, அதனால போயிட்டு வந்துடலாம். வரியா? அவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா அப்போ நான் வந்து வெளியில் போக போகிறேன். உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். நான் கிளம்பிட்டு இருக்கும்போதே நீங்கள் கூப்பிட்டு, அதனால தான் என்னமோ ஏதோன்னு ஓடியாந்து நான் வெளியில் போக போகிறேன். நீங்கள் அவங்க வந்தோடனே போங்க, இல்லாட்டினா நீங்கள் போய் வாங்கிட்டு சொல்லுங்கள், நான் ஒரு ஆட்டோ புக் பண்ணி தரேன், அதில் வந்துருங்க. என்னம்மா இப்படி சொல்கிற? வெயிலில் போனால் ஒரு நேரம் மயக்கமாக இருக்குமா? அதாம்மா மயக்கமாக இருந்தால் நீங்கள் போகாதீங்க. உங்களை போக சொன்னால ஒரே உங்கள் சாயங்காலம் வந்து போய்க்கிறேன்னு சொன்னாங்கல்ல, சாயங்காலம் அந்த உங்கள் வண்டியில் கூட போவாங்க. நீங்கள் இருங்க, நீங்களே எல்லாத்தையும் பொறுப்பையும் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு நானே பெருசு மாதிரி ஆடுறீங்க. முடியலைன்னா பேசாமல் ஒரு ஓரத்தில் படுக்க வேண்டியதானே. நீங்கள் தான் போய் ஆகணுமா மளிகை கடைக்கு? கேட்டால் நான் தான் இந்த வீட்டு தலைவி பெரிய மனுஷன் நான் இருக்கேன்னு சொல்லி, அப்போ நீங்கள் போங்க, என்னையா கூப்பிடுறீங்க? சும்மா எப்போ பார்த்தாலும் சும்மா இருக்கவள ஏதாச்சும் சொல்லிக்கிறேன். எனக்கு 1008 வேலை இருக்கு, நான் எங்கேயும் வெளியில் எங்கேயும் போவேன். உங்களை மாதிரி நான் என்ன வீட்டிலேயே இருக்கேன்? இல்லைன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க, ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் நம்மளே சொல்லிட்டு, உங்கள் சின்ன பையன்லாம் இருக்கேன்ல, அவன் சும்மா தானே சுற்றிக்கிட்டு இருக்கேன். அவனால ஒரு வேலை சொல்லாதீங்க, என்னை ஏதும் ஏதாச்சும் நொண்டு எடுக்கிறது. நானே பல டென்ஷனில் இருக்கேன். எனக்கு ஆஃபீஸ் டென்ஷனே 1008 இருக்குது. நான் வெளியில் போகிறேன், எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன். எங்கள் அம்மாவையும் அப்பாவையும். நீங்கள் சும்மா இருங்க. அதுக்கு எதுக்குடி இப்படி வல்லு வல்லுன்னு விழுகிற? என்னமோ யாரையோ பேசுகிற மாதிரி பேசுகிற. இந்த அளவுக்கு பேசுறீங்க. நீ உன்னை நான் பாசம் தானே எனக்கு. இப்படி இருந்தால் கூட ஒரு மாதிரியா பேசி உன்னை அப்பெல்லாம் பேசினதே இல்லை. அதுக்கு தான் இப்படி பண்ணுறியா? நீ எங்கே போகணுமோ போன, உன்னை கூப்பிடவே இல்லை. ஆத்தாடி ஆத்தா, இந்த பிருந்தா கூட ஒரு பங்குல சேர்த்துக்கலாம். என்னதான் திட்டினாலும் பண்ணாலும் அடிச்சா கூட நம்ம கூப்பிட்டா என்னன்னு கேட்டு வாங்கத்த அப்படின்னு சொல்லி நமக்கு பணிவிட செய்வான். ஆனால் இவெல்லாம் என்னதே நம்ம விழுந்து விழுந்து இவளை கவனிச்சாலும் அவங்க குணத்தையும் காட்டுறா. கொஞ்சம் நகை நட்டை போட்டு வந்தாலே காசு வச்சிருக்காலே நல்ல சொத்து குடும்பம் வேறு, வீட்டுக்கு ஒரே பொம்பளை பிள்ளை எல்லாமே இவளுக்கு தான் அப்படின்னு நினச்சி நம்ம கொஞ்சம் பாசமாக பேசினா நம்மளே தலைக்கு ஏறா. கொஞ்ச நாள் பார்ப்போம், இல்லைன்னா அவளையும் பிருந்தா மாதிரி பிடிக்க வேண்டியது. என் குணம் தெரியாமல் திட்டுறா, மூலையில் படுக்க வேண்டியது. அந்த அளவுக்கு எனக்கு வயசாச்சு. ஏதோ வெயில் போடுற வெயிலுக்கு கிருகிருன்னு வருதுன்னு சொல்லி என்னமோ வயசான கிழமை மாதிரி நடத்துறானே. இவளை முதல்ல நம்ம கைக்குள்ள பிடிக்கணும். சம்பளம் வரட்டும், அப்புறம் வச்சுக்கோ. இல்லைன்னா சம்பளத்தை தர மாட்டேன். அப்பா அப்பா.
வாடா வாணி, என்னடா சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்க? அப்பா அன்னைக்கு வந்து உன்னை பார்க்காமலே வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் நீனும் ஃபோன் எடுக்கல, திருதுப்புன்னு இப்படி வந்து நிற்கிற. என்ன நீ மட்டும்தான் வந்திருக்க? மாப்பிள்ளை வரலையா? அவருக்கு லீவு தானே, கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே? என்னடா நான் வருகை கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வருகை பதில் சொல்லாமல் போய் உட்கார்ற. என்ன எதுவும் பிரச்சனையா? உங்கள் மாமியார் எதுவும் சொன்னாங்களா? எதா இருந்தாலும் சொல்லு, அப்பா போய் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு நாள் தான் லீவு, அங்கே நிம்மதியாக படுத்துருந்துக்கலாம் பார்த்தா அவ எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், அங்கே போய் செய்வேனாப்பா. அந்த பிருந்தா ஒரு கால் அவ வாட்டுக்கு நேக்கா இப்போ வேலைக்கு போகிறதும் போது வெளியில் போகிறேன் அது போகிறேன்னு லீவ் அப்போ கிளம்பிடுறாங்க. நான் தான் மாட்டிக்கிறேன். அதுக்காக என்னை வேலை பார்க்க சொல்லுவாங்களா?
உங்கள் வீடு தானம்மா, நீ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பழகணும். நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே அங்கேயும் போய் இருக்க முடியுமா? அங்கே போய் வேலை பார்க்கணும். அவங்க சொல்கிறதுலையும் தப்பு இல்லை, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பழகு.
போங்க பாருங்க. இதுக்கு தான் எனக்கு அந்த குடும்பமே வேணாம், கூட்டு குடும்பம் வேணாம், தனியாக இருக்க மாதிரி வேணாம். தனியாக வாங்க வாங்கன்னு இந்த மனுஷன் வரவே மாட்டேங்கிறாரு. நான் என்னதையும் விட்டு என்னை இப்படி போய் தள்ளி விட்டுட்டியே பானுங்கன்றது தள்ளுற மாதிரி.
நல்ல குடும்பமா, அதனால தான் இது பண்ணி. நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அங்கேயே உன்னால இருக்க முடியலன்னா எப்படி இருக்க போகிற? அம்புட்டு வேலையும் அந்த பொண்ணு பார்த்துறா. உனக்கு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வேலை தானே அவங்க அத்தை சொல்லுவாங்க. அவங்க அத்தை அவ்வளோ வேலை சொல்ல மாட்டா. அவங்க அத்தை பேசும்போதே தெரியுது. நீ எதுக்கு ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிற? கொஞ்சம் கொஞ்சம் வேலை சொன்னால் மூஞ்சி சலிக்காமல் பாரு. பாவம் தானே, அவங்களும் வயசானவங்க தானே. இப்போ என்ன வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்தியா இல்லை சொல்லாம வந்துட்டியா?
ஆனால் எங்கள் அப்பா பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து என்னமோ மூஞ்சிய மூஞ்சிய காட்டுறாங்க.
நீ மூஞ்சியை காட்டாத. அவங்க எப்படி இருந்தா எப்படி திட்டுறாங்க இருந்தாலும் எப்படி பாசமாக அன்பாக நடந்துக்கிற அந்த மாதிரி நடந்துக்க. உன்னை நல்லா தானே இப்போ பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு வேலை சொன்னால் முடிஞ்சா பாரு, இல்லையா எனக்கு முடியல அப்படின்னு சொல்லி ஏற்று ஏற்று பேசாத.
போங்க வாங்கிட்டு நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கே தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்து வச்சுக்கோ தானே நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு, அதனால் அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவீங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு சப்போர்ட்டாக ஒரு நாளைக்காச்சும் பேசுறீங்களா? இன்னமும் வேலை பார்க்க சொல்கிறாங்க, நீ போய் பார்க்குறீங்க. எங்கள் அம்மாட்ட சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். நீங்களாம் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
உங்கள் அம்மா அடுப்படிக்கல தான் இருப்பா, நேரம் சத்தம் கேட்டு வந்துருவா பாரு.
நீங்கள் தனியாக யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கே? அடியே வாணி, எப்படி வந்த? வந்துட்டு இவ்வளோ நேரம் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நான் யாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களா எனக்கு சொன்னேன். அம்மா இங்கே பாரும்மா, அப்போ பார்த்தா எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த வேலை சொல்லியே கொள்றாங்க. வீட்டில் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. சரி இங்கேயாச்சும் வந்து இருந்துட்டு போகலாம் பார்த்தா அப்பா 1008 கேள்வி கேட்குறாரு. என்னன்னு சொல்லுமா, உனக்கு தான் அவர் அடங்குவார். அந்த மனுஷனை விடுமா, அவர் எப்போவும் அப்படிதான் பேசுவார். அதெல்லாம் காதில் வாங்கி அந்த காதில் விட்டார். அவர் பேசுறதெல்லாம் ஒரு பொருட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்க வாழவே முடியாது. நான் பார்த்து உங்கள் அப்பனோட இத்தனை வருஷம் குப்பை கட்டுறீங்கள, என்னை பார்த்து கற்றுக்கடி, அவர் என்ன சொன்னாலும் கேட்காதடி. ஆமாம் ஆமாம், நீனு சேர்ந்தானே அந்த குடும்பத்தில் என்னை தள்ளி விட்டா வேணாம் வேணாம்னு சொன்னதுக்கு. நல்ல குடும்பம் தாண்டி, இருந்தாலும் என்ன பிக்கல் புடுங்கல் இருக்கும், சண்டை சச்சரவு வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்கள் மாமியை பார்க்கவே இதாக இருக்கும். ஆனால் அது டம்மி பீசுடி, கொஞ்சம் அதட்டினு வச்சுக்க பம்மிடும். இப்போ ஒரு போட்டு போட்டுட்டு தான் வந்திருக்கேன். வேலைக்கு கூப்பிட்டா என்னை மல்லிகை கடைக்கு வா போகும்னு நான் நல்லா திட்டி விட்டுட்டு வந்துட்டேன். வெயிலில் யார் போய் அலைஞ்சிக்கிட்டு தேடிக்கிட்டு. அப்படிதாண்டி, கொஞ்சம் ஏற்று பேசினாலும் நீ கொஞ்சம் வாய்ஸ் இது பண்ணின்னு வச்சுக்க அவங்க அடங்கி போயிடுவாங்க.
ஏண்டி பிள்ளைக்கு என்னடி சொல்லி கொடுக்குற? அவங்க என்ன சொன்னாலும் அனுசரிச்சுப்போ அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தா அவங்க பேசுனா அவங்களுக்கு மேலே நீ பேச பயந்து போயிடுவான்னு சொல்கிற. இப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா வச்சுக்க அவளை நம்மளே வச்சுக்க வேண்டியது.
ரெண்டு பேரும் இருந்துட்டு போட்டு, மாப்பிள்ளை வந்து ரெண்டு பேரும் இருந்துட்டு போட்டு, நமக்கு அப்புறம் யார் சொத்து போகிறோம் இவளுக்கு தானே, வீட்டோட மாப்பிள்ளையாகவே இருந்துக்கலாம். அதையும் கேளுங்கன்னு சொல்லி நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பார்ப்போம்னு சொன்னால் அதுக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ இருந்துட்டு போட்டுமே விடுங்க, நமக்கு நல்லது தானே, நம்ம பொண்ணு நம்ம கூடவே இருந்தா. ஆமாப்பா, நானும் இங்கே வந்து இருந்துருவா, ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இங்கே இருந்திருக்கப்பா, இங்கேருந்து ஆஃபீஸும் பக்கம் எல்லாமே பக்கம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அம்மா என்னை வேலையும் பார்க்க சொல்லாது, நல்லா இருக்கும்பா.
இல்லை வாணி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ உனக்கு நல்லாதான் தெரியும். சப்போஸ் வந்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு மாதம் 2 மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மூஞ்சியை காட்டுற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருந்தால் நம்மளதையும் சொல்கிறாங்க, நம்ம இங்கே இருக்கவங்களையும் சொல்கிறாங்க அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் சரிப்பட்டு வராது. தனியாக இருக்கிறதே நல்லது. எங்களுக்கு முடியாத காலத்தில் வந்து இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேயே இருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன உன்னை வேணாம் நான் சொல்ல போகிறேன், இது பூரா உனக்கு தானே.
இப்போவே வந்து இருந்துட்டு போவோங்க. யார் என்ன பண்ணுறது? அவங்க வீட்டில் தான் ரெண்டு பசங்க இருக்காங்களா, பார்த்துக்குவாங்களே. ஏதா குறையும் ஒரு பொம்பளை பிள்ளை வர அதையும் ஓடி போச்சு. அவங்களை இப்போ என்ன பேசுறீங்களாடி?
பேச்சுவார்த்தைலாம் இல்லை, யாரும் அதை பற்றியே பேசுறது இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குங்கிற விஷயமே எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். அது கூட்டிகிட்டு ஓடி போயிடுச்சாமே, அதை பற்றி யாரும் வாயே திறக்கிறது. அந்த சிவா பையன் இருக்கானே, அவனே அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இருந்தால் அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க போல, மற்றபடி தெரியலம்மா. அதை பற்றிலாம் நான் கண்டுக்கிறது இல்லை. கூடிய சீக்கிரத்தில் சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க. எவ்வளோ நாளைக்கு பிரிஞ்சிருக்க போகிறாங்க? ஒரு புள்ள குட்டி நாச்சுன்னா அதெல்லாம் சேர்ந்துருவாங்க. ஆமாம், நீ என்ன மாதம் மாதம் தலை குளிச்சுக்கிட்டு தான் இருக்கியா? என்னம்மா நீனும் அதே கேள்வியை கேட்குற? அங்கே போனாலும் அதே கேள்வி, மாதம் மாதம் இதே கேள்வி தான் கேட்குறேன். இங்கே வந்தாலும் நீனும் அதே கேள்வி ஃபோனில் தான் கேட்குறேன். பத்தாது வீட்டுக்கு வந்தாலும் அதே கேள்வி கேட்குறேன். ஏதாச்சும் இருந்தால் நான் உடனே சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு அதுவும் ரொம்ப முக்கியமாக நம்ம இருக்க ஃபினான்ஸ் இல்லை. என்னடி பணம் மாட்டல, இங்கே தானடி இருக்கு, இங்கே வாங்கிட்டு போக வேண்டியதாண்டி. ஆமாம், இங்கே வந்து தங்குறதுக்கே வேணாங்கிறியே, இதில் புள்ள பிறந்து அதை கொண்டாந்து இங்கே வளர்க்கவா? வேணாம் வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், இப்போதைக்கெல்லாம் நான் யோசிக்கல அதை பற்றி. அப்போலாம் தள்ளி போடக்கூடாதுடி, கடவுள் கொடுக்கும் போதே வாங்கிக்கணும். அப்படி இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்க, உங்கள் வீட்டிலே ஒருத்தி பாரு இருக்கல்ல, உங்கள் மாமியை திட்டிக்கிட்டே இருக்கல, அப்புறம் அந்த நிலைமை தான் உனக்கும் வரும். அதையும் பார்த்துக்க. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு இல்லை, உனக்கு புரியாமலாம் எதுவும் இருக்காது. அவ்வளோ சின்ன பிள்ளைலாம் இல்லை, சொல்கிறத சொல்லிட்டேன். நீ இன்னும் கெட்டிக்காரத்தனமாக நடந்துக்கணும். சரிம்மா, நீ வந்ததுல அதே பேசாமல் எனக்கு இன்னைக்கு பிரியாணி செஞ்சு கொடு. அப்பா போய் வாங்கிட்டு வாப்பா மட்டன்.
சரி சரி, போய் வாங்கிட்டு வரேன். முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்னா நல்ல எல்லா பீஸும் வாங்கிட்டு வந்திருப்பேன். இப்போ என்னென்னு கிடக்குன்னு தெரியல, பார்த்து வாங்கிட்டு வரேன்.
மாப்பிள்ளை நல்லா வச்சுக்கிறாரடி, அவரை கைக்குள்ளே போட்டுக்கடி, அவரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்க காரியம் கூடிய சீக்கிரம் இந்த பக்கம் வரலாம். அவங்க அப்பா எப்படிதான் சொல்லிட்டு இருப்பார், அவர் சொல்கிறதெல்லாம் கேட்காத. நீ மாப்பிள்ளை மனசை மட்டும் கட் பண்ணி வச்சுக்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ஒரு மனசை மாற்றிடுறேன். எங்கேம்மா நானே தனியாக போயிருக்கலான்னு கூப்பிட்றேன். இந்த மனுஷன் அசைய மாட்டேங்கிற. அதை பற்றி பேசினாலே பிரச்சனை தான் வருது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதாச்சும் ஒன்று தான்மா பண்ணணும். அங்கேயே இருந்தோம்னா நம்ம நாம சரிப்பட்டு வராது, மண்டை வலி வந்துடும். ஆமாடி, ஒன்றா இருந்தாலும் சரிப்பட்டு வராடி. தனியாக அத்து கற்றுக்கிட்டு போனால் தாண்டி அவங்க குடும்பம் குழந்தை குட்டின்னு பார்த்துக்கலாம். ஒன்றாவே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு உனக்கே ஒரு புள்ள குட்டின்னு ஆச்சுன்னா காசை பூரா அவங்களே வச்சுக்கிறாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? செலவுக்கு போய் அங்கேயே கேட்பியா? நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்கள் செலவுக்கு உங்கள் பிள்ளை செலவுக்கு அப்புறம் நீங்களே சேமித்து வச்சு நீங்களே இது பண்ணிக்கலாம். அதை பார்த்துக்க. அதாம்மா ஏதாச்சும் தாம்மா பண்ணணும். சரி, எனக்கு சூடாக டீ போட்டு வாம்மா, தலைவலிக்கு. சரி இரு வாரேன்.